Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை காய்கறி மார்க்கெட்டாக மாற்றுவதற்கும் தொழில் வரி என்ற பெயரில் சிறு குறு வியாபாரிகளை துன்புறுத்துவதாக கூறி கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய மாமன்ற உறுப்பினர்கள், கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை காய்கறி மார்க்கெட்டாக மாற்றுவதற்கும் தொழில் வரி என்ற பெயரில் சிறு குறு வியாபாரிகளை துன்புறுத்துவதாகவும் ட்ரோன் சர்வே என்ற பெயரில் கோவை மக்களை துன்புறுத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து வருகின்ற மாமன்ற கூட்டத்தில் இது தொடர்பான பிரச்சினையை எழுப்ப இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
தவெக
வேகமாக சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழக சார்பாக மகளிர் அணியிலிருந்து நாங்கள் இது பண்ணுறோங்கண்ணா. கரூர் மாவட்ட மகளிர் அணியிலிருந்து வந்திருக்கோம். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்தது. அதுக்காக எங்கள் தலைவர் வந்து ரொம்ப மனம் உருகி நொந்து மனவேதனையோட உருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அவரோட கைப்பட. அதை நாங்கள் வந்து பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு அந்த லெட்டரை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து செப்பரேட்டாக கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணா, குஷி ஆனந்த் அண்ணா அவர்களோட வலியுறுத்தல் படி விபி கரூர் மாவட்ட விபி தலைவர் மதியழகன் அவரோட ஆணைப்படி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்கண்ணா.
எங்கே கொடுக்குறீங்க?
கரூர் ஆர்ட்ஸ் காலேஜ் தாந்தோணிமலையில், தாந்தோணிமலை ஆர்ட்ஸ் காலேஜில்.
லேடிஸ்க்கு ஒரு அவேர்னஸ்க்காக இதை நாங்கள்
தளபதி அவர்கள் அண்ணனாகவும் அரணாகவும் இருந்து சமூகத்திற்காக இது பண்ணுவேன், பெண்களுக்கு சம உரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்களாம் இதை எடுத்துகிட்டு வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் கோகிலாங்கண்ணா.